அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனைகளிலே நாம் பார்க்க இருப்பது பாவங்கள் விலக. வாழ்க்கையில் நீ சந்திக்க நேரிடும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாரும் இல்லை. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உனது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே. சிங்கம் கர்ஜிக்கும் போது எப்படி எல்லா விலங்குகளும் பயத்தினால் ஓடி ஒளிந்து கொள்கின்றதோ, அதே போல பகவன் நாமத்தை உச்சரிக்கும் போது நமது எல்லா பாவங்களும் ஓடி ஒளிகின்றன என்கிறது கருடபுராணம். நன்றி, வணக்கம்.